அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி தமிழ்த்துறை நிகழ்த்தக்கூடிய நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூத்தி அறுபத்தி நாலு. இந்த நிகழ்வில் நம்மிடையே நூல் கருத்துரை வழங்குவதற்காக தென்காசி TAF IAS கல்வி மையத்தினுடைய பயிற்சி மாணவி மரியாதைக்குரிய சே முருகேஸ்வரி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அன்னார் அவர்கள் நம்மளுடைய விருதுநகர் மாவட்ட மண்ணை சார்ந்தவர். தன்னுடைய இளநிலை கணித அறிவியல் பட்டப்படிப்பினை ராஜபாளையம் ராஜுக்கள் கல்லூரியில் பயின்றவர். முதுநிலை கணிதவியல் பட்டப்படிப்பினை சாத்தூர் எஸ்ஆர்என்எம் கல்லூரியிலே பயின்ற சிறப்பிற்குரியவர். தன்னுடைய முதுநிலை பட்டப்படிப்பிற்கு பின்னான பணியினை ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய ஏகேடிஆர் பெண்கள் கல்லூரியிலே பணி அனுபவம் பெற்றிருக்கின்றார். கணிதத்துறையினுடைய உதவி பேராசிரியராக பணியாற்றிய சிறப்பிற்குரியவர். எப்பொழுதுமே கணிதத்துறை சார்ந்தவர்கள் கூர்மையாக பேசுவார்கள். தேவையில்லாமல் ஒரு சொல் கூட பேச மாட்டார்கள். அவர்களினுடைய செயலும் திருத்தமாக இருக்கும் எப்பொழுதுமே. கணிதம் படிக்கக்கூடிய பல பேரினுடைய அந்த தமிழ் சார்ந்த தளம் என்பது அறிவு மிக்கதாகவும் சிந்தனை வளம் மிக்கதாகவும் இருக்கும். அந்த அடிப்படையிலே அன்புக்குரிய அந்த முருகேஸ்வரி அவர்களும் தான் வாசிக்கக்கூடிய நூல்களை எல்லாம் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருக்கும் கூறி இந்த புத்தகங்களை வாசியுங்கள் என்று தூண்டுதல் செய்து கொண்டே இருப்பாராம். எங்களுடைய மாணவி பேராசிரியராக இருக்கக்கூடிய லலிதா அவர்கள் இவரை குறித்து இப்படி குறிப்பிட்டார். அதனால் எங்களையும் சேர்த்து நூலை வாசித்து வைக்கக்கூடிய வாசிக்க வைக்கக்கூடிய நல்ல நூல் வாசிப்பாளர், நூலை நோக்கி நம்மை நகர்த்தக்கூடிய நல்ல ஆர்வலர் என்று குறிப்பிட்டார்கள். அந்த அடிப்படையில இன்று அவர்கள் ராபின் ஷர்மா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய பொக்கிஷத்தை துறந்த துறவி என்ற நூலை குறித்து பேச வருகின்றிருப்பது மகிழ்ச்சி தருகிறது. அவர்கள் அந்த ரயில்வே துறைக்கான போட்டித் தேர்வில் போட்டித் தேர்வுக்கு தன்னை தயாரித்து வருவதும் கூட ஒரு நல்ல ஒரு நிகழ்வு தான். எப்பொழுதுமே ஒரு துறையில் இருந்து இயங்காமல் பல்வேறு துறைகளை நோக்கி இயங்கிக் கொண்டே இருப்பதும், சிந்தனை வளத்தை பெருக்கிக் கொண்டே இருப்பதும், கற்றுக்கொண்டே இருப்பதும் எப்பொழுதுமே அந்த படிக்கக்கூடியவர்களினுடைய நல்ல பண்பாக இருக்கும். அந்த அடிப்படையில இவரும் அந்த ரயில்வே பணிக்கு தன்னை தயார்படுத்தி வரக்கூடிய இந்த சூழலில் நம் நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்விற்கு வருகிறது பேச வருகின்றிருப்பது மகிழ்ச்சி தருகிறது. மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய முருகேஸ்வரி அவர்களை மகிழ்ச்சி நிறைத்து வரவேற்கின்றோம்.
நன்றிங்கம்மா. தொடக்க உரை வழங்கி சிறப்பித்த அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நூல் கருத்துரைக்கான நேரம். ராபின் ஷர்மா அவர்கள் எழுதியுள்ள தன் பொக்கிஷத்தை விற்ற துறவி என்ற நூல் குறித்து பேசுவதற்கு தென்காசி ஆகாஷ் அகாடமி ஐஏஎஸ் கல்வி மைய மாணவி செல்வி சே முருகேஸ்வரி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பேச.
எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த வாய்ப்பை தந்த அய்யநாடு ஜானகி அம்மாள் காலேஜுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் சார் முதல் தலைப்பு சொல்லிட்டாரு, தனது பொக்கிஷத்தை விற்ற துறவி. புத்தகத்தின் ஆசிரியர் ராபின் ஷர்மா. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு கன்னட எழுத்தாளர். இந்த புத்தகத்துல அவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத ஒரு சம்மரி எனக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இது எப்படி ஆரம்பிக்கணும்னா, இந்த கதையில வரக்கூடிய ரெண்டு பேர் யாருன்னா, ஜூ ரெண்டு பேர் பத்தி தானே அதிகமான தகவல்கள் வரும். ஜூலியன் மாண்டில், ஜான் ரெண்டு பேருக்கும் இடைக்கிட்ட உரையாடல் தான் இங்க நடைபெறுகிறது. ஸ்டார்டிங் எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஜூலியன் மாண்டில் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர். மிகப்பெரிய வழக்கறிஞர்னா அவர் தான் எடுத்துக்கிட்ட எந்த ஒரு வாதத்திலையும் தோற்றதே கிடையாது. அவ்வளவு பெரிய ஒரு அறிவாளி. இந்த வாழ்க்கை முழுக்க நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் பணம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற இதை நோக்கி மட்டுமே ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனிதன் ஒரு நாள் வழக்காடு மன்றத்துல வழக்கு முடிஞ்சிட்டு வளாகத்தின் வெளியில எல்லாரு கூடயும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு தான் நெஞ்ச புடிச்சிட்டு சரிஞ்சு விழுகிறாரு. அந்த நொடி அந்த கோட்டை ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியாயிருச்சு. அவர் அவ்வளவு பெரிய மனிதன் சரிஞ்சு விழுவதை பார்த்து எல்லாரும் அப்படியே பயந்துட்டாங்க. ஆமா, அவருக்கு வந்து மாரடைப்பு வந்துருச்சு. தான் வாழ்க்கையில பணத்தையும் வெற்றியும் மட்டுமே நோக்கி கொண்டிருந்த ஒரு மனிதன் தன்னை பற்றியும் தன் வாழ்க்கை பற்றியும் யோசிக்கவே இல்லை. தன் உடல்நிலை பத்தி அவர் சுத்தமாவே யோசிக்கல. அதனுடைய நிலைதான் அன்னைக்கு அவருக்கு ஏற்பட்ட அந்த நிலை. மாரடைப்பு ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில போய் அவர் சேர்ந்துட்டாரு. அவருடைய அசிஸ்டன்ட் ஜான் அவர் அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா ஜூலியன் மாண்டிலை பத்தி தெரிஞ்சுக்க முடியல. ஜூலியன் மாண்டில் பாத்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில இருக்கும்போது அவர்கிட்ட ஒரு ஒளி, ஒரு மனசாட்சி பேசுது, நீ மரணத்தை தழுவுறியா இல்லைன்னா இந்த வக்கீல் தொழிலை விடுறியா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருக்குள் எழும்போது அவர் அந்த நொடி நினைக்கிறாரு, இல்ல என்னுடைய வக்கீல தொழில் தான் நான் விடுறேன், மரணத்தை தழுவ நான் விரும்பல அப்படின்னு நினைக்கிறாரு. நினைச்சிட்டு அவர்கிட்ட இருக்கிற எல்லா சொத்துக்களையும், அவருக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னு கேட்டா லக்ஸுரியான ஒரு ஃபெராரி கார். அந்த காரு அவர் இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே வித்துட்டு இந்தியாவை நோக்கி பயணிக்கிறார், ஆன்மீக தேடலை நோக்கி பயணிக்கிறார். அவர் அந்த ஃபெராரி காரை வித்திருப்பார் பாத்தீங்களா, அதனால கூட அந்த புத்தகத்தின் ஆசிரியர் அந்த புத்தகத்தை தலைப்பு வச்சான், இந்த மாங்கு ஷோல்ட் is Ferrari அப்படின்னு. எல்லாத்தையும் வித்துட்டு அவர் இந்தியா நோக்கி பயணிக்கிறார். இந்தியாவில் இமயமலை இமயமலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அங்க வந்து சிவஞான யானிகள் அப்படிங்கிறத பத்தி சந்திக்கணும், அவங்க கிட்ட வாழ்க்கை பத்தியான ரகசியங்களை கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சு அங்க நோக்கி பயணிக்கிறார். அங்க உள்ள அதை பத்தி தெரிஞ்ச மனிதர்கள் எல்லாம் சொல்றாங்க, அங்க போறது அவ்வளவு எளிமையான விஷயம் இல்லை, அதுவும் இல்லாம அங்க போன யாரும் திரும்பி வந்ததும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே தெரிஞ்சுமே ஜூலியன் வந்து அங்க நான் போயே தீர்வேன் அப்படின்ட்டு, ஏன்னா அவர் வந்து ஆரம்பிச்ச எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்காம விட்டதே கிடையாது. அதனால மன தைரியத்தோட அங்க போறாரு. அந்த இடத்தையும் ரீச் பண்ணிட்டாரு. அங்குள்ள மனிதர்கள்லாம் சந்திக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை பார்க்கும்போது அவருக்கு என்ன தோணுச்சு அந்த நொடி அப்படின்னா, அந்த இடம் ஒரு அமைதியா ரொம்ப பீஸ்ஃபுல்லா நிம்மதி தரக்கூடிய ஒரு இடமா இருந்ததாம். அங்குள்ள எல்லாரும் எப்படி இருந்தாங்கன்னா, தான் வே தன்னுடைய வேலையை பார்த்துட்டு அமைதியா அன்றாட வாழ்க்கைய இது பண்ணாங்களாம். அதை பார்த்தது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும், அந்த வாழ்க்கை முறையை பத்தி தாமனும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாராம். அங்க இருந்த மிகப்பெரிய ஆள் யாருன்னா யோகிராமன். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜூலியனா தன்னுடைய சீடனா ஏத்துக்கிட்டாரு. சீடனா ஏத்துக்கிட்டு அவருக்கு வந்து எப்படி இந்த வாழ்க்கையை பத்தி புரிய வைக்கலாம் அப்படின்னு அந்த யோகிராமன் சிந்திக்கும் போது ஒரு கதை சொல்றார். அது என்ன கதை? அந்த கதை தான் இந்த புத்தகமேவும். இந்த கதை சொல்றேன். ஒரு அழகான தோட்டம் ஒண்ணு இருக்கு. இருக்கிறதுலே அதுதான் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு தோட்டம். அந்த தோட்டத்துல ஒரு கலங்கரை விளக்கம் ஒண்ணு இருக்கு. அந்த கலங்கரை விளக்கத்துக்குள்ள இருந்து ஒரு சுமோ மல்யுத்த வீரர், சுமோ மல்யுத்த வீரர் நல்லா குண்டா இருக்காரு. அந்த கலங்கரையில இருந்து அவர் வெளியில வராரு. அந்த வெளியில வர அந்த சுமோ மல்யுத்த வீரர் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இது மட்டும் அணிச்சிருக்காரு. என்ன, பிங்க் நிற வயர் கம்பி ஒன்று மட்டும் அணிச்சிருக்காரு. அவர் மத்த எந்த ஒரு ஆடையும் அணிவிக்கல. அவர் வந்து வெளியே வந்து அந்த தோட்டத்துல நடக்கும்போது ஒரு வாட்ச் ஒண்ணு இருக்கு. அந்த வாட்ச் மேல காலை வச்சு கழிக்கு விழுந்துட்டாரு. டம்முன்னு விழுந்துட்டாரு. ரொம்ப வெயிட்டா இருப்பாரு. அவர் விழுகும்போது டம்முன்னு ஒரு சவுண்டு கேக்குது. அந்நேரம் பாத்தீங்கன்னா நம்ம விழுந்து மயங்கிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க வந்து ஒரு ரோஜா பூ, மஞ்சள் கலர் ரோஜா பூ இருக்கு. அதனுடைய வாசனையை நுகர்ந்தவாறு அவர் எந்திக்கிறார். எந்திரிச்சிட்டு அந்த கீழே கிடந்த வாட்ச் எடுத்து கையில மாட்டிட்டு திரும்பி நடக்கும்போது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு டைமண்ட் பதிச்ச ஒரு பாதை ஒண்ணு இருக்கு. அந்த பாதையில அந்த வாட்ச் கட்டிட்டு அவர் சந்தோஷமா பயணிக்கிறார். இதுதான் அந்த ஸ்டோரி. இதை கேட்டதும் ஜூலியனுக்கு ஒண்ணுமே புரியல. யோகிராமன் ஏதோ பெருசா சொல்லுவாரு அப்படின்னு பல பல எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தவருக்கு இது ஒண்ணுமே புரியல. என்ன இப்படி ஒண்ணு சொல்லியிருக்காரு, அவருக்கு எதுவுமே புரியல. அந்நேரம் யோகிராமன் சொல்லியிருக்காரு, சொல்றாரு, ஒரு இந்த கதைக்குள்ள ஒரு ஏழு ஏழு இது உள்ள கடக்கி இருக்கு. அந்த ஏழு புரிஞ்சுக்கிட்டா இந்த வாழ்க்கையை பத்தி நீ புரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு யோகிராமன் சொல்றாரு. அந்த ஏழு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் அந்த அழகான தோட்டம். அந்த அழகான தோட்டம் தான் நம்மளுடைய மைண்டு. நம் ஒரு அழகான தோட்டத்துல தேவையில்லாத செடிகள் எப்பயுமே இருக்காது. எப்பயுமே அதை அழகா வச்சிருப்போம். அதை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும், ஒரு பீஸ்ஃபுல் கிடைக்கும். அது மாதிரி நம்ம மைண்ட்லயும் நல்ல விஷயங்களை மட்டுமே வச்சிருக்கணும். தேவையில்லாத விஷயத்த வைக்கக்கூடாது. தேவையில்லாத விஷயம்னா அதை எடுத்து எதை பண்ணதுன்னா நம்மளுடைய குறிக்கோள் உயர்ந்ததா இருக்கும். லைட் அந்த லைட்
ஆ- ஆடியோ சரியா வரலையே. ஆடியோ
முருகேஸ்வரி மே- முருகேஸ்வரி மேடம் பேசுறது கேட்கல.
அவர்
முருகேஸ்வரி மேடம்
அந்த நிற
முருகேஸ்வரி மேடம்.
மேடம் பேசுறது கேட்கல.
மேடம் பேசுறது தெளிவா இல்ல. மேடம். மேடம் தெளிவா இல்ல. அந்த இணைய இணைப்பு சரியா இல்ல.
கேக்கல.
விட்டு விட்டு கேக்குது. அத கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்களேன் மேடம்.
இந்த நெட்டு இதா இருக்கு மேடம்.
ஆரம்பத்துல நல்லா தெளிவா வந்தது. கொஞ்சம் இப்போ
மேடம் கொஞ்சம் ஆ மேடம் இப்ப பேசுங்க மேடம்.
ஹலோ,
ஆ பேசுங்க, பேசுங்க. இப்ப பேசுங்க. இருக்கட்டும்.
கேக்குதா மேம்? ஆ sorry, net issue.
ஆ பேசுங்க, பேசுங்க. ஆ பேசுங்க, பேசுங்க Madam.
கேக்குதா ma'am? Hello, okay, sorry ma'am, net இஷ்யூனால ஆயிடுச்சு எனக்கு.
சரி, சரி, சரி. பேசுங்க.
ஓகே, அந்த பிங்க் நிற கம்பி என்ன ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா, அந்த கம்பி பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு, நல்லா முறுக்கி முறுக்கி வச்சிருக்காங்க, அதனால அது ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கம்பி மட்டும் இருந்தாலும் அது வலிமையா இருக்காது. அதனால நிறைய நம்ம வாழ்க்கையில கூட சில சில மாற்றங்கள் கூட நம்ம வாழ்க்கையில பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை கொடுக்கும். அதனால நம்ம மனசை முத கட்டுப்படுத்தி சில சில மாற்றங்களை முத கொண்டு வாங்க அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணதான் அந்த பிங்க் நிற வாய் கம்பி. அந்த வாட்ச் எதை ரெப்ரசன்ட் பண்ணதான் டைம் மேனேஜ்மெண்ட். இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் இல்லாத ஒரு கெட்ட பழக்கமே அதுதான். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு, ஆனா அது நம்ம பத்தலைன்னு சொல்றோம். கரெக்டா மேனேஜ் பண்ண தெரியாதனால நம்ம பத்தலைன்னு
திறனாய்வாளர் பேசுற மாதிரி தெரியும்.
லெஃப்ட் லெஃப்ட் ஆயி லெஃப்ட் ஆயிருக்கிறாங்க. இந்த வந்துடும்.
இங்க இணையறாங்களா சார்? நெட் இஷ்யூ
ஆ சரி.
இங்க வந்துடுறாங்களா சார்? நெட் இஷ்யூ இருக்கிறதுனால தான். ம். இன்னும் இணையல என்னங்க சார்?
ஆ இல்லை என்ன இல்லை, அந்த இணைஞ்சிட்டேன். மேடம் மைக் மியூட்ல இருக்கு.
ஆ ஓகே.
முருகேஷ். ஆ
ஆ அந்த வந்துட்டேன்.
வீடியோ கூட அப்படி இது பண்ணிட்டு அப்படியே ஆடியோ கூட பேசுங்க மேடம். அப்படி சிக்கல் இருந்தா.
ஓ ஓகே மேம், சரிங்க.
ஆ அப்படியே பேசுங்க.
ஓகே ஓகே. இந்த கதையோட கரு நான் சொல்லிட்டேன். இந்த புத்தகம் மூலமா நான் என்ன லேர்ன் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு இது வியூ சொல்லிடுறேன். இந்த புத்தகத்துல உள்ள ஒரு லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம் கண்ணால் காண்பதை காண்பதை விட நாம் நிஜமாகவே மிகவும் வலிமையானவர்கள் அப்படின்னு அந்த புத்தகத்துல ஒரு லைன் இருக்கும். அந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதை வந்து நான் தினமும் காலைல தேர்ட்டி டைம்ஸ் சொல்வேன். சொல்லும் போது எனக்கு அந்த நாள் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டேயா எனக்கு இருக்கும். இந்த ஒரு ஒரு இது எனக்கு கிடைச்சிருந்தது. இன்னொன்னு, ஒரு புத்தகத்தை இப்ப பாத்தீங்கன்னா நமக்குள்ள என்னென்ன சிந்தனைகள் இருக்கு நமக்கே தெரியாது. ஆனா நமக்குள்ள நல்ல நிறைய நல்ல சிந்தனைகள் இருக்கு. அதை நம்ம எப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்ல புத்தகங்களை ரீட் பண்ணும்போது. அதுல ஒரு லைன் சொல்லியிருந்தாங்க, இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது உங்களுக்குள்ள ஏற்படுற எண்ணம் ஆல்ரெடி உங்களுக்குள்ள இருந்ததுதான். இந்த புத்தகத்தை ரீட் பண்ணதுனால உங்களுக்கு இந்த எண்ணங்கள் வரல, இது உங்களுக்குள்ள இருந்து இது ரீட் பண்ணும்போது அது உங்களுக்குள்ள வெளிப்படுது அப்படின்னு அதுல சொல்லியிருந்தாங்க. அந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளவுதான் ma'am. Thank you ma'am. Sorry for the disturbance ma'am.
இருக்கட்டும், அதனால ஒண்ணும் இல்ல. வீடியோல வந்துருங்க மேடம், வீடியோல வாங்க.
சரி, நன்றி.
Okay ma'am.
அந்த வாழ்க்கையினுடைய புரிதல் பலருக்கு நிகழாமலே போய்விடுவதும் உண்டு. வாழ்க்கை புதிர் போல சில கேள்விகளை முன்வைக்கின்றது. அதற்கு விடை கண்டடைகின்ற விருப்பம் வந்து அவரவரை சார்ந்தது. அந்த வகையில் அந்த நூல் மிக அழகாக சில கேள்விகளை முன்வைத்து, ஏன்னா பொக்கிஷம் என்பது உண்மையில் ஆரோக்கியமாகத்தான் இருக்க முடியும். எனவே அதை விற்பது என்பது எந்த வகையிலும் சரியானதில்லை. மிக அழகாக அந்த நூல் குறித்து பேசிய முருகேஸ்வரி அம்மா அவர்களுக்கு நன்றி. இந்த நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்குவதற்கு மலேசியா ஈப்போ ஆசிரியர் கல்வி கழகத்தினுடைய மாணவி பிரியங்கா விநாயகி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்த்துறையின் பொறுப்பாளர்களுக்கும் இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் அருள்மொழி அம்மா அவர்களுக்கும் தன் பொக்கிஷத்தை விற்ற துறவி என்ற நூலை பற்றிய கருத்துரை வழங்கிய செல்வி முருகேஸ்வரி அவர்களுக்கும் ஆஹ் மலேசிய ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழக தமிழ் பிரிவின் மூத்த விரிவுரையாளர் முனைவர் அருள்நாதன் விஸ்வாசம் அவர்களுக்கும் மலேசிய பாடத்திட்ட மேம்பாட்டு பிரிவின் அதிகாரி முனைவர் குணசீலன் சுப்பிரமணியம் அவர்களுக்கும் பன்னாட்டு ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் மற்ற விரிவுரையாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். ஆஹ் செல்வி முருகேஸ்வரி அவர்கள் தன் பொக்கிஷத்தை விற்ற துறவி என்ற நூலின் கதையோட்டத்தை மிக சிறப்பாகவும் ஆஹ் எடுத்துரைத்ததற்கு பாராட்டுகளும் நன்றிகளும். தன் பொக்கிஷத்தை விற்ற துறவி என்பது ஆஹ் மிகுந்த செல்வம், புகழ், வசதிகள் இருந்தும் மன அமைதியை அமைதி இல்லாமல் ஆஹ் தவிக்கும் ஒருவரின் வாழ்க்கை மாற்றமே இந்த நூலின் மைய கருத்தாக இன்று விளங்கியது. ஆஹ் இந்த நூலின் மூலம் வெற்றி என்பது ஆஹ் பணம், பதவி மட்டுமல்ல, மன அமைதியும் வாழ்க்கையின் ஆஹ் சமநிலையும் தான் உண்மையான வெற்றி என்பதை நான் இன்று கற்றுக்கொண்டேன். ஆஹ் நம் வாழ்க்கையில் ஆஹ் சிந்தனை கட்டுப்பாடு, நேரத்தின் மதிப்பு, சுய நம்பிக்கை ஆகியவை எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த நூல் தெளிவா தெளிவாக ஆஹ் எனக்கு உணர்த்தியது. மேலும் ஆஹ் மனதை ஒரு தோ தோட்டமாக பார்க்கும் கருத்து வந்து என்னை மிகவும் ஆஹ் கவர்ந்த வண்ணமாக இருந்தது. நல்ல எண்ணங்களை நாம் விதைத்தால் நல்ல வாழ்க்கை மல் வாழ்க்கை மலரும், எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டால் மனம் அமைதியாகும் என்ற உவமை வந்து மிகவும் எளிமையாக வந்து படைப்பாளர் எடுத்து கூறினார். ஆஹ் மேலும் மனம் நம் கட்டுப்பாட்டில் இருந்தால் வாழ்க்கையும் நம் கட்டுப்பாட்டில் இருக்கும் என்ற கருத்து மிகவும் ஆழ்ந்த ஒரு சிந்தனையை கொடுத்தது. தொடர்ந்து இந்த நூல் ஆஹ் இந்த நூல் பார்த்தோம் என்றால் அறிவுரை நூல் மட்டுமல்லாமல் எளிமையான முறையில் வாழ்க்கை பாடங்களை சொல்லும் விதமாக இந்த புத்தகம் வந்து திகழ்ந்தது. மேலும் ஆஹ் படைப்பாளர் படைப்பை படைக்கும் போது என் வாழ்க்கையிலும் இதை மாற்றிக்கொள்ளலாமே, ஆஹ் நம் வாழ்க்கையிலும் சில மாற்றங்களை செய்து கொள்ளலாம் என்ற எண்ணம் தானாகவே தோன்றிய வண்ணமாக இருந்தது. ஆஹ் தொடர்ந்து ஆஹ் இந்த புத்தகம் வந்து அனைவரின் வாழ்க்கையிலும் வந்து ஒரு சிறந்த ஒரு அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் என்று நான் நினைக்கின்றேன். ஆஹ் கட்டாயமாக ஒரு முறையாவது இந்த புத்தகத்தை படித்தால் நாம் அனைவரும் நல் ஆஹ் நல்ல ஆஹ் வாழ்க்கையை வந்து வழிநடத்துவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆஹ் இறுதியாக வாய்ப்பு அளித்தமைக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, ஒத்து
நன்றி. கருத்துரை வழங்கிய பிரியங்கா விநாயகி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கருத்துரை வழங்கி சிறப்பிக்க மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஆ, கருத்துரை சொல்வதற்கு முன்பு சில வினாக்கள் சில தெளிவு பெற விரும்புகிறேன். செல்வி முருகேஸ்வரி அவர்கள் மிக குறைந்த கால அவகாசத்திலே அந்த இணைப்பிலே சில தடங்கள் இருந்தாலும் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்திருக்கிறார். எனது கேள்வி என்னவென்றால், இந்த நூல் எந்த ஆண்டு வெளி வெளியிடப்பட்டது? கேள்வி ஒன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சார்.
ஆயிரத்தி தொண்ணூத்தி ஏழுனா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி.
Yes sir.
தொண்ணூத்தி ஏழு. அவர் அந்த ஜூலியன் அப்படின்னு அந்த பிரபலமான வக்கீல், அவர் எந்த எந்த நாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வர்றாருன்னு, எந்த நாட்டுல இருந்து அவர் இந்தியாவுக்கு வர்றாரு?
சார், புத்தகத்துல அவர் எந்த நாடுன்னு மென்ஷன் பண்ணல சார்.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ.
Yes sir.
ஆ okay okay okay. அதாவது அவருடைய வா வாழ்க்கை பூரா அவர் வந்து புகழையும் பணத்தும் வெற்றியையும் நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. ஒரு காலகட்டத்துல மன அமைதிக்காக இந்தியாவுக்கு வர்றாரு, அப்படித்தானே? அப்படித்தானே?
Yes sir. Yes sir. Yes sir.
Right right. நீங்க சொன்னீங்க அந்த அழகான மனம்ங்கிறது ஒரு அழகான தோட்டம்னு சொன்னீங்க. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
Thank you sir.
நாம் நம்ம நினைக்கிறத விட வலிமையானவர்கள், நம்மளால முடியும், அந்த பாசிட்டிவ் திங்கிங்னு சொல்லுவாங்க இல்லையா, நேர்மறை எண்ணங்களை விதைச்சுக்கணும்னு சொன்னீங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் மிக குறுகிய அவ அவகாசம். நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த நூலை பற்றி விரிவாக சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தோம். இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய முயற்சிக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். ஆஹ் நன்றி.
Thank you sir. Okay sir. Thank you sir.
நன்றிங்கய்யா. கருத்துரை வழங்கிய மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. நிறைவாக நன்றி உரை. நன்றி உரை வழங்குவதற்கு தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் சிவஞானம் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்த்துறை சார்பாக நிகழும் பன்னாட்டு அளவிலான நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூற்றி அறுபத்தி மூன்று. இந்நிகழ்வினை நாங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கு அனுமதி அளித்த எம் கல்லூரி தாளாளர், முதல்வர் உள்ளிட்ட பெருந்தகைக்கு நன்றி. தொடக்க உரையாற்றி சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்த முதுகலை தமிழ்த்துறை தலைவர் முனைவர் நா அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி.
இளநிலை தமிழ்த்துறை தலைவர் முனைவர் தா சந்திரகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றி. இன்றைய நூல் கருத்துரையாளராக நம்மிடையே தென்காசி T A F I A S கல்வி மைய மாணவி செல்வி சே முருகேஸ்வரி அவர்கள் ராபின் ராபின் சர்மன் ராபின் ஷர்மா எழுதிய தன் பொக்கிஷத்தை விற்ற துறவி என்னும் நூல் குறித்து சிறப்புரையாற்றினார். கன்னட எழுத்தாளராக ஆசிரியரை அடையாளப்படுத்தியமை, தீர்க்கமான வழக்கறிஞராக வலம் வரும் ஜூலியன் மாண்டேல், உடல்நலத்தை பேணாத தன்மை, ஜூலியன் மாண்டேவின் உதவியாளரான ஜான், மாரடைப்பால் ஜூலியன் மாண்டேல் தன்னிலை இழக்கும் நிலை, யோகிராமின் சீடராக ஜூலியன் மாண்டேல் மாறுதல், வாழ்க்கை தத்துவத்தை ஒற்றை கதையின் வழி அழகான தோட்டம், கம்பி, கடிகாரம் போன்ற பயன்பாட்டு பொருள்களோடு பொருத்தி காட்டி எடுத்துரைத்தமை, நம்மை வலிமையாளராகவும் நல்ல எண்ணங்களும் வெளிப்பாட்டு தன்மையும் கொண்டவர்களாகவும் மாற்றும் தன்மையுடையது இந்நூல் என்று கூறி இந்நூலில் இடம்பெற்றுள்ள செய்திகளை எடுத்து கூறி நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் உரையாற்றிய தங்களின் உரைத்திறத்திற்கு நன்றிகள் அம்மா. இந்நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்கிய திரு மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கும் சிங்கப்பூரை சேர்ந்த ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழக மாணவி பிரியங்கா விநாயகி அம்மா அவர்களுக்கும் நன்றி. தொடர்ந்து நூல் வாசிப்பு நிகழ்ச்சியில் பயணிக்கின்ற மலேசியாவைச் சேர்ந்த முனைவர் அருள்நாதன், முனைவர் குணசீலன் சுப்பிரமணியன், திரு மேகவர்ணன் ஜெகசி ஜெகதீசன், சிங்கப்பூரை திரு சவுந்தரராஜன், திரு கோவிந்தராஜன், திரு ஆறுமுகசாமி, திரு ராமசாமி ஐயா போன்றோருக்கும் நன்றிகள். இந்நிகழ்வில் இணைந்துள்ள உள்நாடு மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் ஆர்வலர்கள், பேராசிரியர்கள், ஆய்வு மாணவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. நாம் என்ன புத்தகம் படிக்கிறோமோ அதுவாகவே வாழ்கிறோம் என்னும் சிந்தனைவர்களோடு மீண்டும் அடுத்த நூல் வாசிப்பு முற்றத்தில் நல்லதொரு நூலோடு சந்திப்போம். நன்றி.